ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து December 28, 2024. Friends, இன்னும் 2 நாளில் வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற நியூ இயர் வரப்போகுது. நீங்கள் எல்லாரும் வந்து எத்தனை பேர் வெளியே போய் என்ஜாய் பண்ணுவீங்க? வீட்டில் இல்லைப்பா, நாங்கள் வீட்லேயே வந்து செம்மையாக கொண்டாடுவோம் அப்படிங்கிறவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து நாங்கள் வீட்டில் தான் இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வெளியேன்றது ரொம்ப ரேர் தான். அப்படியே போனாலும் வந்து இங்கே திருத்தணி முருகன் கோயிலில் வந்து படி பஜனை நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரினா. அதுக்கு மட்டும் போயிருக்கிறோம். அப்பாவை கூப்பிட்டு அப்பாவோட போவோம். அந்த மாதிரி வேணா போயிருக்கிறோம். மற்றபடி வந்து ரொம்ப தூரமாவோ அந்த மாதிரிலாம் எங்கேயும் போனதில்லை. நம்ம வீட்லேயே வந்து என்ஜாய் பண்ணிக்குவோம். ஓரளவுக்கு ஒரு 10 மணிக்கு அந்த மாதிரி வந்து கோயில்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் ஜாலியாக 12 மணிக்கு என்ஜாய் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கிறோம். எங்களுக்கும் ஆசை தான் ஃப்ரெண்ட்ஸ், பீச்சு அது இதெல்லாம் வெளியெல்லாம் போகிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நம்மளாம் போகலாமான்னு ஒவ்வொரு வருஷமும் நம்ம பேசுவோம், சென்னைக்கெலாம் போகலாம் அப்படின்ட்டு. ஆனாலும் என்னவோ பசங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் பயந்துக்குவேன் நான். ஏன்னா வந்து நிறைய கூட்டம் இருக்கும், நிறைய தொந்தரவுங்க இருக்கும்னு எனக்கு ஒரு இது. ஏன்னா வந்து நிறைய நியூஸ் பார்ப்போம் நம்ம, இவங்க இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து போலீஸ்லாம் ஒருவேளை துரத்துவாங்களோ, இங்கே இருக்கக்கூடாது அங்கே இருக்கக்கூடாதுன்னு போயிட்டு பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவேன். அப்படிலாம் ஒன்றும் நீ பயப்படுற மாதிரிலாம் இல்லை அப்படின்னு கௌசிப்பா. ஆனாலும் வந்து ஒரு வருஷம் முன்னாடி சொல்லுவேன், நம்மளும் போகலாமாங்க வெளியே எங்கேயாச்சும், ஒரு வருஷமாவது ஏதாவது வெளியே போயிட்டு வரலாமே அப்படின்னுவேன். ஆனால் கிட்ட வந்த பிறகும் வேணாம் வேணாப்பா, நம்ம வீட்லயே கொண்டாடிக்கலாம், கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னுவேன். அந்த மாதிரி இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, இந்த வருஷமும் அதே பஜனை தான் போயிட்டு இருக்குது, சென்னை அந்த மாதிரி ஏதாவது போகலாமா அப்படின்னுட்டு. ஆனாலும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது, பார்க்கலாம் இந்த வருஷம் என்ன பண்றோம் அப்படின்றத. வீட்லயே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த 12 மணிக்கு அவர் டைம் பார்த்துட்டே இருந்து அப்புறம் வந்து ஜாலியாக கேக் வெட்டுறது அதெல்லாம் வந்து சூப்பராக தான் இருக்கும். பார்க்கலாம் இந்த வருஷம் நம்ம என்ன பண்றோன்றது. அப்புறம் வந்து மார்கழி மாதம் விடிய காலையில ஏஞ்சாச்சு. சாட்டர்டே வேற இன்னைக்கு. காலையிலே ஏஞ்சி கோலம்லாம் போட்டுட்டு விளக்கு ஏற்றணும். தினமே வந்து மார்கழின்னா காலையில விடிய காலையில விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த மாதிரி வந்து நானும் எப்பயுமே ஏற்றுறது தான். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு, வத்தி சாம்பிராணி எல்லாம் வந்து சாமிக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் டீ பசிச்சுது, சரி டீ போட்டு குடிச்சிடலாமே. ஒரு சில நாளில் என்ன பண்ணுவேன்னா, ரொம்ப டைம் இருந்துச்சுன்னா ரொம்ப 4:30க்கு அந்த மாதிரிலாம் ஏஞ்சிட்டேன்னா டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமும் வேலை செய்வேன். இன்னைக்கு வந்து 5 o'clock ஆயிடுச்சு. சரி நம்ம விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் டீ குடிச்சிட்டு கம்முன்னு உக்காந்து அதுக்கப்புறம் செல்லு பார்த்துட்டே இருந்தேன். நல்லா விடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியே என்னவோ விற்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு வெளியே வந்து பார்த்தா ஒரு அம்மா வாழைக்காய் எடுத்துகிட்டு வந்து இருந்தாங்க. ஒரு காய் 10 ரூபா அப்படின்னாங்களா. சரி 2 காய் வாங்கிட்டேன். பஜ்ஜி போடலான்னு வாங்குவேன், ஆனால் வந்து அது பொரியலில் தான் முடியும். பொரியல் கடைசியில் பொரியல் செஞ்சிருவேன். அந்த மாதிரி வந்து ஒரு காய் பஜ்ஜி ஒரு காய் பொரியல்னு பண்ணலான்னு வாங்கியிருக்கிறேன்.
ஹாய் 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 முடியாது பிறந்து ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வரவே கூடாது இந்த பிள்ளைங்களுக்கு.
என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
காருங்கையில் அமைதியாக உக்காந்துட்ருப்பாங்க. நம்ம வெளியே சவுண்டு குரல் கேட்டுச்சுனாலே குடுகுடுன்னு ஓடி வருவாங்க. ரொம்ப இப்போல்லாம் துரு துருன்னு விளையாட்டுத்தனம் அதிகமாக போயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து December 28, 2024. இன்னும் 2 நாளில் 25 வந்துட போகுது. ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே வந்து எப்படி பனியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும். அந்த கார் மேலே பாருங்கள், எவ்வளோ பனி துளிங்க, மழை பெஞ்ச மாதிரி இருக்குது. செம்ம கிளைமேட்டு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. உங்கள் ஊருங்கெல்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். செம்ம ஜாலியாக இருக்குது. காலையில் விடிகாலையில் ஏஞ்சி கோலம் போடும்போது அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி முதல்ல வெங்காயம்லாம் தோல் உரித்து வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தால் சரியான காரம் ஃப்ரெண்ட்ஸ். ரூமில் நின்று பண்ணவே முடியல. அதெல்லாம் கொஞ்சம் வெளியே காத்தோட்டமாக பண்ணலான்னா இங்கேயும் தான் செம்ம காரமாக இருந்தது. கண்ணில் தண்ணியாக வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம டிஃபனுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, மினி இட்லி ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பூரி, மசால் தோசை இதெல்லாம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கிறேன். கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கிழங்குக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா அதெல்லாம் வந்து வச்சுருக்கிறேன். இதை கட் பண்ணணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா உளுந்து ஊற வச்சுருக்கிறேன் வடைக்காக. இந்த பிளேட்டு என்னென்னா வந்து மினி இட்லி இது வந்து சின்ன இட்லி குண்டானில் செட் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இடிக்குது, மூடி போட முடியல. இந்த அளவுக்கு தான் இடிக்குது. அதுக்காக இவ்வளோ பெரிய குண்டான் வைக்கிறதா இருக்குது. மோஸ்ட்லி அதிகமாக நான் இந்த பாத்திரம் எடுக்கவே மாட்டேன், சின்னதெல்லாம் ஊற்றிக்குவேன். இந்த மினி இட்லி ஊற்றினா மட்டும் இந்த பாத்திரம் எடுக்கிறதா இருக்குது பெருசாக.
இந்த மினி இட்லி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும், ஆனால் ஊற்றும் போது நையி நையின்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய கரண்டிலையும் எடுத்து ஊற்ற முடியாது. ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றலைன்னா இந்த பக்கம் தான் நம்ம போகிறதுக்குள்ளே இந்த பக்கம் அந்த பக்கம் தெளிச்சிருது. இந்த ஜிலேபி ஊற்றுற அந்த இது இருக்குது, அந்த டப்பாவில் ஊற்றி பேசாமல் ஊற்றிட்டா ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மாவு அடியில் வந்து ரொம்ப சின்ன கப்பாக இருக்கும், நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அதால் என்ன பண்ணுவோன்னா, அடி தீஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் இந்த ரிங்கு வச்சுருவேன். வச்சுட்டு அது மேலே அழகாக இப்படி மேலே வச்சுருவேன். அப்போ வந்து தண்ணி நம்ம சேர்த்தியே ஊற்றலாம். இப்போ வந்து பூரிக்கு அதுக்கப்புறமா வந்து தோசைக்கும் வந்து கிழங்கு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுக்கிட்டேன்.
இந்த வெங்காயம் பாருங்க, ரொம்ப பொடி பொடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடையில் தான் வாங்கிட்டு வந்தார். இதுதான் இருந்துச்சு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இருந்தார். இது தோல் உரிச்சு கட் பண்ணுறதுக்குள்ளே சின்ன வெங்காயம் மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காரம் வேற, நல்லா ஈரப்பதமாக இருந்துச்சு. புது வெங்காயமா என்னன்னே தெரியல, செம்ம காரம், கண்ணில் தண்ணியாக வருது, அந்த அளவுக்கு காரம்.
இப்போ கிழங்குக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு 4 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, சின்ன ஸ்டார் பூ, அப்புறம் வந்து கல்பாசி, 1/4 ஸ்பூன் சோம்பு. வெங்காயம், இது வந்து தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் அந்த லைட்டான புளிப்புக்காக. தக்காளி போடலைன்னாலும் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு சின்ன தக்காளி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து காரம் மிளகாத்தூள் போட மாட்டோம், வெறும் பச்சை மிளகான்றதுனால கிழங்குக்கு ஏற்ற பச்சை மிளகா, கருவேப்பிலை. நம்ம ஸ்டைல் பூரி கிழங்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வைப்பேன். தக்காளி வந்து ஒன்று போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்ல ஒரு மாதிரி அந்த தக்காளி டேஸ்ட் நமக்கு லைட்டான புளிப்பு வரும். நிறைய போட்டோம்னா கன்றாவி ஆகிடும், அதையும் சொல்லிடுறேன். தக்காளி போட மாட்டாங்க ஒரு சிலர், சும்மா ஒரே ஒரு தக்காளி போட்டுக்குவேன் நான்.
வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து ரொம்ப அதிகப்படியாக போட வேணாம். சும்மா அந்த லைட்டான ஃப்ளேவர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா குருமா மாதிரி ஆகிடும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும், மிளகா பொடி போடாமல் நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்குறோம் காரத்துக்கு. அப்போ தான் வந்து இந்த கலர் நல்லாயிருக்கும், கரெக்டாகவும் இருக்கும். கிழங்குன்னா லைட்டான காரத்தில் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு. நல்லா கொதிக்கட்டும், கிழங்கு சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு கிழங்கு எடுத்து நல்லா மசிச்சு சேர்த்துட்டேன். இப்போ வேக வச்ச கிழங்கு மசிச்சுட்டு இதில் அப்படியே சேர்த்துக்கிறோம். ஒரு கிழங்கு மட்டும் நல்லா மசிச்சு சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் திக்காயிடும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன கட்டியாக மசிச்சு போட்டுக்கிறோம். இப்போ கடைசியாக வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா அதுக்கப்புறம் கொத்தமல்லி கண்டிப்பாக சேருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து சூப்பரான அந்த ஃப்ளேவர் இருக்கும். பக்காவாக செம்மையான பூரி கிழங்கு ரெடியாகும், நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லி பச்சை மிளகா தான் இதுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்கறதேன்னலாம். ஓகே, இதை கொஞ்சம் கொதித்து நிறுத்திடலாம். கொஞ்சமாக பூரி போட போகிறேன். கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குருமா செஞ்சாச்சு. அந்த சைடு பார்த்திங்கன்னா மினி இட்லி. இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக பூரி. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ ஃபேன் போடணும், எண்ணெய் அப்படியே மேலே இதாகுது. அதனால் வந்து ஃபேன் போட்டால் சவுண்டு கேட்காது பேசுறது.
இந்த மாதிரி வந்து எப்பயாவது செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வெரைட்டியாக செய்வோம். ரொம்ப பிடிக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு சூப்பராக எல்லாம் வச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்காக அடிக்கடிலாம் செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்பு என்னத்துக்கு ஆவறது. எப்பயாவது வந்து செய்யலாம். அந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொடி இட்லி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெயில் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நெய் குடிக்கிறவங்க கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். நான் வந்து நான் சாப்பிட மாட்டேன், அதால் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பொடி பூண்டு பொடி போட்டு அப்படியே வதக்கிடலாம். கொஞ்சம் வந்து நம்ம கடுகு போட்டோம்னு வச்சுங்களேன், இந்த தாளிப்பு வாசனையும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் வெறும் பூண்டு போட்டு பொடி போட்டாலும் போதும். நான் லைட்டாக கடுகு கொஞ்சம் தாளிப்பு போட்டுக்குவேன், அந்த வாசனை வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக இந்த கடலைப்பருப்பு எதுக்காகனா வந்து நம்ம கூட வச்சு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்குவேன். என்னோட ஸ்டைலில் நான் செய்கிறேன். வெறும் பொடி பூண்டு போட்டாலே போதும். இந்த கடலைப்பருப்பு ஒவ்வொரு இட்லியில் ஒன்று வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் வாயில் கடிப்படும் போது. அதால் வந்து நான் அந்த மாதிரி சேர்த்துக்குவேன். சேர்க்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் பூண்டு இடித்து அந்த தோலோடு இடிச்சு சேர்த்துருக்குறேன். இதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. என்னடா பொடி தோசைன்னு இதெல்லாம் போடுறாளேன்னு பார்க்காதீங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அடுத்தது கண்டிப்பாக இப்படி தான் செய்வீங்க. இது எல்லாமே நம்ம சேர்க்கறது எல்லாமே வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் தான் நான் அதெல்லாம் சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம பொடி சேர்த்துடலாம். இப்போ வந்து இட்லி பொடி நம்ம வீட்டில் அரைச்சது இதை சேர்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெயில் அப்படியே திருப்பிட்டு உப்பு வந்து நம்ம பொடியிலே போட்டு தான் நான் அரைப்பேன், அதால் உப்பு தேவையில்லை. வந்து இட்லி ஊற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்குறோம், இதை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய்ன்றதுனால பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தி தானே தவிர தப்பு இல்லை. அதால் தான் நல்லெண்ணெய் சேர்த்துருவேன் நான். பணியாரம், தோசை இது எல்லாத்துக்குமே வந்து நல்லெண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா வந்து அதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி செய்வோம், அதெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துருவேன்.
நெய் ஃப்ளேவர் வந்து எங்கள் பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு மட்டும்தான் பிடிக்காது, கௌசியப்பாவும் சாப்பிடுவார். அதால் நெய்யில் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு நான் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து மாவு அரைச்சாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மாவுலேயே வந்து உப்பு போட்டு அரைச்சிட்டேன். பூரி பொரிச்சதுலேயே அப்படியே வடையும் போட்டுடுறேன்.
வடை மாவு வந்து செம்ம சூப்பர் பதமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய வேலையாக இருந்தேன்னா கௌசியப்பா நான் உனக்கு அரைச்சி கொடுக்குறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு கௌசியப்பா தான் அரைச்சி கொடுத்தாரு. வேணாங்க, தண்ணி 2 ஊற்றி அதுக்கப்புறம் தோசை மாவு மாதிரி பண்ணிடாதீங்க, வேணாம் அப்படின்ட்டு இருந்தேன். நான் பாரு எப்படி அரைச்சி தரேன் அப்படின்னாரு. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அப்படியே வெண்ணெய் போல் சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் மாவு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வடை தான் போட்டேன். சரி ஈவினிங் வந்து அம்மா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு, ஏன்னா வந்து இத்தனை ஐட்டம் இருக்கும்போது செலவாகாதுன்றதுனால கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கடைசியாக வந்து மசால் தோசை. இது வந்து நம்ம சாப்பிடும்போது போட்டால் தான் கரெக்டாக இருக்குன்றதுனால லாஸ்ட்டாக போட்டுட்ருக்குறேன். ஏன்னா வந்து மசால் வச்சோம்னா ஊறிடும், அதால் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெய் ரோஸ்ட் மாதிரி போட்டு கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நெய் போட்டுக்கிறேன். மாவு கொஞ்சம் வெந்ததும் அப்படியே லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிக்கலாம். இல்லைன்னா அங்கங்கே மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நெய் போட்டாலே அந்த முறுவல் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்துடும். இப்போ வந்து நம்ம கிழங்கு ஒரு பக்கமாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மடிச்சிட்டு சூப்பராக முருவலான மசாலா தோசை. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையுமே வந்து முடிச்சாச்சு. நம்மளோட டிஃபன் ஐட்டம் என்னென்ன பண்ணியிருக்கிறோன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மசால் தோசை நல்லா நெய் போட்டு ரோஸ்ட்டு சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பூரி எல்லாம் தட்டு போட்டு மூடி இருக்கும், வந்து நல்லா புசு புசுன்னு தான் வந்தது. பூரி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்டான பொடி இட்லி செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. பொடி இட்லினா ரொம்ப ஃபேவரட் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினி இட்லி வந்து அப்படியே குருமா தொட்டு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக குருமா, முந்திரி, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி குருமா வச்சுருக்கிறேன். இது பூரி கிழங்கு. எல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வடை, மெது வடை ஒரு 4 மெயின் டிஷ், அதுக்கப்புறமா வந்து சைட் டிஷ் ஒரு 3. இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சூப்பராக நம்ம டிஃபன் ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வீட்டில் இதுதான் மினி டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி இட்லி, மசால் தோசை எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சாய்க்கு வந்து சாப்பிட கொடுத்துடலாம். இதுலேயே உனக்கு பிடிச்சது என்ன சாய்?
மசால் தோசை.
மசால் தோசை. சாய்க்கு மசால் தோசை ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டலுக்கு எங்கேயாவது போனோம்னா நாங்கள் ஆனியன் தோசை சொல்லுவோம், சாய் வந்து மசால் தோசை தான் கேட்பான். நைட் ஆனாலும் மசால் தோசையே தான் எங்கள் அப்பா. டேய் காலையில் வச்ச கிழங்கு கொடுத்துட்டு போகிறாங்கடா வேணாடா அப்படின்னாலும் இல்லைம்மா எனக்கு மசால் தோசை தான் வேணும் அப்படிம்பான். சரி என்னமோ போ அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.